Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. மகா சிவராத்திரி விரதங்கிறது சிவனுக்குரிய விரதங்கள்லேயே ரொம்ப உயர்வான விரதம். எத்தனையோ விதமான சிவராத்திரிகள் இருந்தாலும் மாசி மாசத்துல வர தேய்பிறை சதுர்த்திசியையே மகா சிவராத்திரின்னு சொல்றோம். இந்த நாள்ல சிவனை உண்மையான பக்தியோடையும் அன்போடையும் விரதம் இருந்து கும்பிடுறவங்களுக்கு நினைச்ச வரங்களை சிவபெருமான் தருவாருங்கிறது ஐதீகம். இந்த மகா சிவராத்திரி விரதத்தை யார் வேணும்னாலும் எந்த ஏஜ்னாலும் இருக்கலாம். நிறைய பேர் சிவன் கோயிலுக்கு போய் அங்கேயே நைட் ஃபுல்லா நடக்கிற பூஜையில கலந்துக்கிட்டு சிவனை வழிபடுவாங்க. ஆனா பக்கத்துல சிவன் கோயில் இல்லாதவங்களும் கோயிலுக்கு போய் நைட் ஃபுல்லா சிவ வழிபாடு செய்ய முடியாதவங்களும் வீட்டிலேயே எளிமையா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளிச்சு வீட்டையும் பூஜை அறையையும் கிளீன் பண்ணி சிவலிங்கம் இல்லைன்னா படம் இருந்தா அதை தனியா எடுத்து வச்சுக்கணும். சிவலிங்கம் இருக்கிறவங்க ஒரே ஒரு வில்வத்தை வச்சு பால், நெய், பழங்களால அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணதும் வில்வம் பூக்களால அலங்காரம் பண்ணி நெய் விளக்கு ஏத்தி வச்சு தீப தூபங்கள் வழிபாடு செஞ்சு விரதத்தை தொடங்கலாம். நெய்வேத்தியமா பால் இல்லைன்னா ஸ்வீட் வச்சு வழிபாடு செய்யலாம். லிங்கத்துக்கோ இல்லைன்னா படத்துக்கோ சிவபெருமானோட 108 போற்றிகளை சொல்லி வில்வத்தால அர்ச்சனை பண்ணலாம். அன்னைக்கு ஃபுல்லா எதுவும் சாப்பிடவும் கூடாது, நைட் ஃபுல்லா தூங்கவும் கூடாது. முடியாதவங்க பழம் பால் சாப்பிட்டுக்கலாம். உடம்பு சரியில்லாதவங்க, இந்த மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்க உடல் நிலையை பொறுத்து விரதம் எடுத்துக்கலாம். விரதம் இருக்கிறதும் இல்லாததும் நம்ம உடல்நிலையை பொறுத்து தான். அன்னைக்கு ஃபுல்லா சிவபுராணம் திருவாசகம் படிக்கலாம். முடியாதவங்க ஓம் நமச்சிவாயன்னு மட்டும் நாள் ஃபுல்லா சொன்னா கூட போதும். வீட்டுல பூஜை முடிச்சிட்டு கோயிலுக்கு போய் அபிஷேகத்துக்கான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சிவ ராத்திரி, அதனால நைட்ல தான் இந்த வழிபாடு தொடங்கணும். நைட் ஃபுல்லா 4 ஜாமங்கள்லையும் பூஜையும் அபிஷேகமும் செய்யணும். முதல் காலங்கிறது நைட்டு 6 மணில இருந்து 9 மணி வரை.
இது பிரம்மன் சிவனை வழிபட்ட காலங்கிறதால இத பிரம்ம காலம்னு சொல்றாங்க. இந்த காலத்துல லிங்கத்தை நல்லெண்ணெய், பால், பஞ்சகவ்யத்தால அபிஷேகம் பண்ணி வில்வத்தால அர்ச்சனை பண்ணலாம். திருவாசகம், சிவபுராணம் படிக்கலாம். முடிஞ்சா வெண்பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா வெறும் பால் வச்சா கூட போதும். இந்த காலத்துல பூஜை பண்றதால நம்ம கர்ம வினைகள் நீங்கும். ரெண்டாவது காலங்கிறது நைட் 9 மணிலிருந்து 12 மணி வரை. இது மகாவிஷ்ணு சிவனை வழிபட்ட காலம். இந்த காலத்துல இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீரால அபிஷேகம் பண்றது சிறப்பு. நெய்வேத்தியமா ஸ்வீட்ஸ் இல்லைன்னா பாயசம் வைக்கலாம். அபிஷேகம் முடிஞ்சதும் சிவனுக்கு அலங்காரம் செய்யணும். சின்ன லிங்கம் வச்சிருந்தாலும் கடையில சின்ன சின்னதா ட்ரெஸ் கிடைக்கும் இல்லையா, அதை வாங்கி போட்டு வாசன மலர்களால அலங்காரம் பண்ணலாம். சிவன் அபிஷேக பிரியர் தானே, ஏன் அலங்காரம் அப்படின்னா இது மகாவிஷ்ணுவோட காலம். மகாவிஷ்ணு அலங்கார பிரியர். இந்த காலத்துல மகாவிஷ்ணு கூட மகாலட்சுமியும் இருப்பாங்கங்கிறதால இந்த டைம்ல பூஜை பண்ணா நோய் போகும், செல்வம் சேரும். மூன்றாவது காலங்கிறது நைட் 12 மணில இருந்து விடிகால 3 மணி வரை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலம். மத்த எந்த காலத்துலயும் பூஜை பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த காலத்துல கண்டிப்பா பூஜை பண்ணணும். இந்த காலம் அம்பிகை சிவனை பூஜை பண்ண காலம். இத லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல தேனால அபிஷேகம் பண்றது விசேஷம். நெய்வேத்தியமா எள் சாதம் வைக்கலாம். இந்த காலத்துல சிவலிங்கத்து கூட சாலக்கிராமம் வச்சிருந்தா அவங்களுக்கும் அபிஷேகம் பண்ணணும். அது மட்டும் இல்ல, வீட்டுல ருத்ராட்ச மாலை இருந்தாலும் அலங்காரத்துக்காக கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருந்தாலும் அத பால்ல ஒரு 5 நிமிஷம் போட்டு அப்புறம் தண்ணி விட்டு அலசிக்கலாம். இதனால ருத்ராட்சத்தோட பவர் ரீ எனர்ஜைஸ் ஆகும். நைட் ஃபுல்லா கண்ணு முழிக்க முடியாதவங்க இந்த காலம் பூஜை முடிஞ்சதும் 12:30 இல்லைன்னா 1 மணிக்கு மேல தூங்கிக்கலாம். இந்த காலத்துல பூஜை பண்ணா நாம எது கேட்டாலும் கிடைக்கும். எந்த தீய சக்தியும் நம்ம நெருங்காது.
நாலாவது காலங்கிறது மறுநாள் காலையில 3 மணிலிருந்து 6 மணி வரை. இது தேவர்களும் முனிவர்களும் மனுஷங்களும் சிவனை வழிபட்ட காலம். இந்த காலத்துல பால் குங்கும பூவால அபிஷேகம் பண்ணி வெறும் சாதமும் அதுக்கு மேல நெய்யும் விட்டு நெய்வேத்தியமா வச்சு வழிபடணும். இந்த காலத்துல வழிபாடு செஞ்சா சகல செல்வங்களும் கிடைக்கும். மொத்தத்துல எல்லா காலங்கள்லையும் அபிஷேகமும் வில்வ அர்ச்சனையும் பண்ணணும். நெய் தீபம் ஏத்தணும். நைட் ஃபுல்லா கண் முழிக்கும் போது வீண் கதைங்க பேசாம டிவி பார்க்காம சிவ மந்திரங்களை சொல்லணும். எதுவும் தெரியலனாலும் நமச்சிவாயன்னு மட்டும் நைட் ஃபுல்லா சொல்லலாம், இல்லைன்னா எழுதலாம். மறுநாள் காலையில பூஜையை முடிச்சிட்டு 6 மணிக்கு மேல சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஆனா மறுநாள் நைட்டு 6 மணிக்கு மேலதான் தூங்கணும். மனுஷங்களுக்கு முக்கியமானது 2 விஷயம். ஒன்று உணவு, இன்னொன்னு நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் தவிர்த்து நாம சிவபெருமானுக்காக விரதம் இருக்கிறது தான் இந்த நாளோட நோக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்சவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள் என்னன்னா, இந்த மகா சிவராத்திரிக்கு விரதம் இருந்து சிவனை வழிபட்டா பாவங்கள் போகும், 100 அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் கிடைக்கும், இந்த பிறவியில சுக வாழ்வும் மறுபிறவியில சிவலோக வாசமும் கிடைக்கும்னு சொல்றாங்க. சிவராத்திரி அன்னைக்கு நைட் ஃபுல்லா கண் முழிக்க முடியாதவங்க அன்னைக்கு காலையில குளிச்சுட்டு வீட்ல சிவன் போட்டோ இருந்தா பூவால அலங்காரம் பண்ணிக்கலாம். லிங்கம் இருந்தா பால், நெய், தேன், பன்னீர், பழத்தால அபிஷேகம் பண்ணி விளக்கேத்தி வச்சு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வில்வ இலையால அர்ச்சனை பண்ணி சிவனை வழிபடணும். அப்புறம் பூஜா அறையில அமைதியா உட்கார்ந்து ஓம் நம சிவாயன்னு வாய் விட்டு சொல்லணும். எத்தனை முறை வேணும்னாலும் சொல்லலாம். ஆனா 1 மணி நேரம் தொடர்ந்து சொல்லணும். இந்த 1 மணி நேரமும் யார்கிட்டையும் பேசக்கூடாது. கண்ணை மூடி தியானம் பண்றது ரொம்ப முக்கியம்.
நான் வீட்லயும் இல்லை, கோயிலுக்கும் என்னால போக முடியாதுங்கிறவங்க இருந்த இடத்துல இருந்தே மனசுக்குள்ள ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டே இருந்தா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.